வணக்கம். மரியாதைக்குரிய முன்னாள் இந்திய இராணுவத்தினுடைய வீரர் அவர்கள் வெங்கடாஜலபதி அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு நெறியாளராக, ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டலராக இந்த இந்திய இராணுவத்துக்காண்டி பாடுபட்டு உயர்ந்த எண்ணத்தோடு இந்த இராணுவத்தினுடைய சேவையை பணிபுரிந்த உங்களுக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களை ஒரு சிறப்பு அழைப்பராக உங்களுடைய இல்லம் தேடி வந்திருக்கிறேன்.
ஆ. ம். வணக்கம். வாங்க. உட்காருங்க.
என உங்களுடைய சில கேள்விகளை நான் கேட்க அமருங்கள். வணக்கம்.
ஆ.
குடும்பத்தில் அனைவரும் நலமா?
அதான்.
இந்த இந்த இனிய நன்னாளிலே சிறப்பான முறையிலே மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கக்கூடிய நிலைமைகளை எடுத்து காட்டுவதற்காக ஒரு பகுத்தறிவாளராக, நெறியாளராக, ஒரு ஒரு முந்தா முன்னாள் இந்திய இராணுவ வீரனுடைய அவருடைய சிறப்பான அந்த பேச்சு எப்படி இருக்கின்றது, இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய மோடியினுடைய ஆட்சி எப்படி இருக்கின்றது பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஒரு சிறப்பு நெறியாளராக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீங்களும் என்னுடைய கேள்விக்கு சிறப்பான முறையிலே இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் சிறப்பான முறையில் இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் தெரிவிப்பீர்கள் என்று நான் பணிவோடு உங்களுடைய கேட்டுக்கொண்டு, முதல் கேள்வியாக, இந்த மத்திய அரசாங்கம் எந்த விதத்திலே சிறப்பான முறையிலே இந்த மோடி அரசாங்கம் ஒரு இராணுவ வீரராக எல்லையை பாதுகாக்கக்கூடிய ஒரு சிறப்பு வீரனாக நீங்கள் செயல்பட்டீர்கள். இந்த மத்திய அரசாங்கம் எப்படி இந்த கருத்துக்களை சிறப்பான முறையிலே ஆட்சியை சிறப்பான முறையில் செய்வீர்கள் என்று உங்களுடைய பொது கருத்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்பப்படுகிறேன்.
என்னுடைய என்னுடைய கட்சி என்னுடைய கட்சி தான். அதே மாதிரி காங்கிரஸ் சர்க்கார் இருக்கிற டயத்தில் வேறு, நான் வந்து காங்கிரஸ் சர்க்காரில் டயத்தில் இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் பென்ஷன் வாங்கிட்டேன். இப்போதைக்கு நான் வேலை பார்க்கலை.
நீங்க எத்தனை ஆண்டு காலங்கள் இராணுவத்தில், இந்திய இராணுவத்தில் பணியாற்றிக்கிறீங்க?
இருபத்தி ரெண்டு வருஷம் பண்
இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நீங்க பணியாற்றுகிறீங்க.
ம்.
நீங்க எந்த ரெஜிமெண்ட்ல வேலை பார்த்தீங்க?
நான் ஆர்மி சப்ளை குரூப்பில்.
உங்களுடைய இராணுவ சிறப்பு செயல்பாடு இருக்கும்போது, இப்போதைய இருக்கிற இராணுவம் இருக்கிற போது உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
நாங்கள் இருக்கிறம்போது ரொம்ப டைட்டாக இருந்துச்சு.
ம்.
இப்போ வந்து மோடி அரசாங்கத்தில் அட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னைக்கு நான் அன்னைக்கு இன்னைக்கு வேலை பார்க்கலையேன்னு வகுத்தறிச்சப்படுறேன், மன வேதனைப்படுறேன்.
அப்ப மத்திய அரசாங்கம் வந்து சிறப்பான முறையிலே செயல்படுது, நல்லா வே வேலை செய்யுதுன்னு சொல்றது உங்களுடைய எண்ணங்கள்.
சிறப்பு இல்லை, மிகவும் சிறப்பு.
மாநில தலைவராக அண்ணாமலையை பத்தி உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
மாநில தலைவர் அவர் தான் வாழ்க்கையில் மாநில தலைவர் இல்லை, அவர் தான் சிஎம்மு.
இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தான் சிஎம் ஆகணும். இது
எந்த விதத்துல நீங்க சிஎம் ஆவீங்கன்னு சொல்லி இருக்கிற ஐம்பத்தி இருபத்தி நாலு எழுபத்தி ஏழு விழுக்காடு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமும் இருபத்தி நாலு விழுக்காடு இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற இந்த ஜெயலலிதாவும் மரியாதைக்குரிய ஒரு கலைஞர் அவர்களும் மறைந்ததுக்கு முன்னாடி, மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா இறந்ததுக்கு பின்னாடி இந்த இதெல்லாம் வந்து எதை இதை வச்சு கற்பனை வச்சு நீங்க கோட்டை கட்டுறீங்களா?
கலைஞரை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நான் சொல்கிறேன், கலைஞரை பற்றிலாம் எந்த ஆட்சேபனையும் இல்லை, அதெல்லாம் ஆளே இல்லை. இன்னைக்கு வந்து அண்ணாமலை தான் வர முடியும். ஏன்னா டிஎம் கவர்மெண்ட்டு ஒன்றுமே பண்ண முடியாது.
இல்ல இந்த மத்திய அரசாங்கத்துல நீங்க என்ன புடுங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இவ்வளவு இது
என்ன பிடுங்கலை, என்ன பிடுங்கலைன்னு சொல்லுங்க.
இல்ல, என்ன புடுங்கிட்டீங்கன்னு சொல்லி கேட்கிறேன். ஒரு நெறியாளரா கேட்கிறேன் நான்.
என்ன இல்லை இல்லை என்ன பிடுங்கலை நீங்கள் சொல்லுங்க.
என்ன புடுங்கிட்டீங்க? மத்திய இது திட்டங்கள் கொண்டு வர்றதுல மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு இதுல வைக்கிறாரு. எங்களுக்கு வந்து பண்டே கொடுக்கல, எங்களுக்கு வந்து கொடுக்கல, மரியாதைக்குரிய முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க.
இல்லை இப்போ நீ நீ கேட்டியல்ல மத்திய சர்க்கார், இப்போ நீ கேட்டியல்ல மத்திய சர்க்கார் என்ன பிடுங்கிருச்சுன்னு, இப்போ மாநில சர்க்கார் என்ன பிடுங்கிருச்சு? என்னத்தை பிடுங்கிட்டேன் அப்படித்தான் கேட்குறேன். வாடா வாடா தான் பேசுவேன். மாநில சர்க்கார் என்னத்தை பிடுங்கிட்டேன்? முதல் இல்லை, நீ நீங்கள் இப்போ பிரதமர் என்ன பிடுங்கிட்டான்னு சொன்னீங்கல்ல, இப்போ என்ன பிடுங்கிட்டாரு?
என்ன புடுங்கன்னு சொல்லுங்க. இல்ல, மத்திய அரசாங்கத்தை தான் நான் சொல்றேன். மத்திய பிரதமரை தனிப்பட்ட முறையில நான் பேசல.
அது இல்லை, இப்போ நானும் அதைத்தான் சொல்கிறேன்.
அவர் வந்து செஞ்சாரு. மாநில அரசாங்கத்துக்கு பீகாருக்கு ஒரு நிதி ஒதுக்கீடு பண்றீங்க, கல்கத்தாவுக்கு ஒரு நிதி ஒதுக்கீடு பண்றீங்க, உங்களுடைய ஆட்சி யார் யாருக்கிட்ட கிட்ட இருக்கீங்களோ அதுக்கு புறம் பண்றீங்க.
இல்லை மா மத்திய சர்க்கார் ஏன் ம்
நீங்க என்ன பண்ணுனீங்க? ஒரு இராணுவ வீரரா தேசத்துக்கு பாடுபட்டவர் நீங்க. தேசம் இந்த இந்த நாட்டுக்காண்டி சுதந்திரத்துக்காண்டி பாடுபட்ட தேசம் இந்த ஒரு இந்திய இராணுவத்தில் பணியாற்றவர் நீங்க. உங்களுக்கு தெரியாது கிடையாது. நீங்க ஒரு அரசாங்கத்துக்கு ஆதரவா நீங்க பேச வேணாம்.
அரசாங்க எந்த அரசாங்கத்துக்கும் ஆதரவாக பேச மாட்டேன்.
நீங்க மத்திய அரசாங்கத்துக்கு இப்ப இருக்கிற நிலைமையை மட்டும் பேசும். அதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன்.
அதாவது என் கட்சிக்கோ எதுக்கோ பேச மாட்டேன். நாட்டோட ந நிலைமை சொல்கிறேன்.
இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல என்ன நலத்திட்ட உதவிகள் நடந்திருக்கு சொல்லுங்க.
ஒரு மசூல் நடக்கலை. என்ன நடந்துச்சு?
குடிநீர் ஆதாரம் இருக்கா?
குடிநீர் ஆதாரம் எங்கே இருக்கு சொல்லுங்க.
நீங்களே கேட்குறீங்க. ஒரு மத்திய அரசாங்கத்தின் கீழே ஆதரவா பேசுறவர் நீங்க, நீங்களே சொல்றீங்க.
குடிநீர் ஆதாரம் நாங்கள் இப்போ எங்கள் ஆட்சி வந்து தானே குடிநீர் ஆதாரம் கொண்டாந்துருக்கோம்.
ஆமா, காவேரி குடி குடிநீர் கூடு திட்டத்தை கொண்டு வந்த யாரு?
சல்ஜி காவேரி திட்டம்லாம் இல்லை, ஜல்ஜீவன் திட்டம் எவன் கொண்டாந்தது? யார் நாங்கள் கொண்டாந்தோம்?
ஜல்ஜீவன் திட்டம் யார் கொண்டு வந்தது?
இல்லை, எங்க பிரதமர் கொண்டாந்தாரு?
ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழே என்ன என்ன நடந்துச்சு?
ஒவ்வொரு கிராமத்துக்கும் போயிருக்குங்க, ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் போயிருக்கு. இப்போ எந்த பஞ்சாயத்துல இல்லை சொல்லுங்க. இப்போ ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல எந்த பஞ்சாயத்துல இல்லை சொல்லுங்க. கேள்வி தெரிஞ்சாதான் சொல்ல கேட்கணும்.
இந்த நான் ஏத்துக்கிறேன், உங்களுடைய முறையான பேச்சை நான் ஏத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல.
ஆ ம்
நீங்கள் உங்க மத்திய அரசாங்கத்தின் இதுல கொண்டு வந்த திட்டங்கள் என்ன?
எத்தனையோ திட்டம் இருக்கு.
என்ன திட்டம் இருக்கு?
மக்கள் அன்றாட கூலி வேலை பார்க்குறவங்க கூட திட்டம் இருக்கு. என்ன என்ன திட்டம் செய்யல?
ஆமா, என்ன திட்டம் சொல்லுங்க.
கூலி வேலை பார்க்குறவங்களுக்கு லோன் கொடுக்குறோம்.
மத்திய அரசாங்கம் வந்து என்னென்ன செஞ்சிச்சுன்னு எனக்கும் தெரியும்.
ம்
நான் என்ன கேட்குறேன், மாநில அரசாங்கம் வந்து குறை சொல்லுது. அப்போ மத்திய அரசாங்கம் மாநிலத்தில் ஜிஎஸ்டி வரியிலிருந்து எல்லாம் அப்படி பண்ணுச்சு இப்படி பண்ணுச்சு, பெட்ரோல் பங்கு இருந்துச்சு. ஆனால் மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டத்தை நீங்கள் இத்தனை எம்பி இருக்கீங்க இல்லை, மூணு முறை நரேந்திர மோடி ஜி அவர் மூணு முறை பிரதமர் இருந்திருக்காரு.
ம் ம்
ஏன் இந்த தமிழ்நாட்டில் மட்டும் அண்ணாமலையை மட்டும் முன்னிலை எடுத்து வச்சு பேசுறீங்க? உங்களை மாதிரி ஆளுங்க பூரா ஒரு முன்னாள் ராணுவ வீரர்கள் பூரா அண்ணாமலை எங்களுக்கு ஜீதி செஞ்சாரு, அண்ணாமலை ஜி தான் போனாரு, அண்ணாமலை ஜி செஞ்சாருன்னு சொல்றீங்க. நரேந்திர மோடியோட திட்டத்தில் ஏன் நீங்க கொண்டு விடல? ஆர்எஸ்எஸ்ன்றது ஒரு பயங்கரவாத இயக்கத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ஏய், தேவையெல்லாம் பேசாதீங்க.
ஆ
பயங்கரவாத திட்டம் அது.
ஆ சொல்லுங்க.
ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் என்ன?
ஆர்எஸ்எஸ் பய நான் சொல்லல, இந்த இருக்கிற ஆளுங்க சொல்லுது.
அடுத்தவன் சொன்னா நீங்கள் என்ன வந்து கேட்கல? ஒரு மிலிட்ரிக்காரன்டா. ஆர்எஸ்எஸ்னா என்ன?
நீங்க ஆர்எஸ்எஸ் பத்தி சொல்லுங்க,
ஆர்எஸ்எஸ்னா என்ன? அது தீவிரவாத திட்டமா?
ஏன் அப்படி அப்ப சொல்லுது?
அதை பற்றி தெரியாமல் நீங்களாம் கேள்வி கேட்கக்கூடாது.
அப்படி
எந்த கேமரா அமுத்துங்க, எந்திரிச்சு போங்க.
கேமரா கேள்வி கேட்கறது உரிமை, என்னுடைய உரிமை.
உரிமைதான்.
அதை விளக்கத்தை சொல்லி பதில சொல்றது மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றது உங்களுடைய கடமை.
அதுக்காக தீவிரவாத கூட்டமா? கடமை தான். ஆர்எஸ்எஸ்னா தீவிரவாத கூட்டமா?
சரி, ஏன் தீவிரவாத கூட்டம் இல்லைன்னு ஏன் அப்ப அடுத்தவன் சொல்லும் போது மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க?
நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டோமே, இவன் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இல்லை டீம் குரூப் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் ராணுவ வீரர்களுக்கு பூரா ஏன் ஆர்எஸ்எஸ் பூரா அந்த பேசுறேன்னு கேட்க கேளுங்க பார்ப்போம்.
ஏன் கேட்பேன்?
ஆ
கேட்கறதுக்கு எந்த பயமும் இல்லை. எவனையும் தூக்கி போட்டு மிதிப்பேன்.
ஒரு இராணுவ வீரரா உங்களுக்கு எல்லா நல்லது கெட்டதும் புரியும். பகுத்தறிவாளர் நீங்க. எல்லையில யாரை துப்பாக்கியை தூக்கி சுடணும், யாரை அடிக்கணும், யாரை என்ன பண்ணணும், உங்களுக்கு எல்லா பகுத்தறிவும் இராணுவம் சொல்லி கொடுத்துருக்கு.
ம்
ஏன்னா கடமை கண்ணிய கட்டுப்பாடுன்றது இந்த இந்த சொல்லுவாங்க எல்லாரும் வாயில் பேசக்கூடிய வார்த்தைகள். ஆனால் இராணுவத்தில் மட்டும்தான் இந்த இடத்துல துப்பாக்கியை தூக்கணும், இந்த இடத்துல துப்பாக்கி தூக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கறது உங்களுக்கு பயிற்சி இந்திய இராணுவத்தில்.
ஆமாம்
ஏன்னா கீழ்படி கீழ்படியை சொல்லி கொடுக்கறது தான் இராணுவம்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு இயக்கத்துல நீங்கள் வந்தாலும் நீங்கள் சொல்லுங்க, மோடியினுடைய இதை வந்து நீங்கள் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க.
ம்
மத்திய அரசாங்கத்தினுடைய மாண்புமிகு பா பாரத பிரதமர்களை நீங்கள் தூக்கி கொண்டாடுறீங்க. அவர் என்ன நல்ல திட்டங்களை செஞ்சார் இல்லைன்னு சொல்லல. அவர் இப்போ சமீபத்தில் கூட அமெரிக்கா போனாரு, ட்ரம்ப் வந்து சேரை எழுத்து போட்டாரு. உலகம் மதிக்கக்கூடிய தலைவர்.
உலகத் தலைவருங்க.
அவரை எந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கீங்க? மரியாதைக்குரிய அண்ணாமலை மாவட்ட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
எந்த
தரம் தாழ்ந்த வார்த்தைகளை மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பேசுறாரு. எதுக்கு பேசுறாரு?
அவன் கிடைக்கேன்.
அவன்லாம் ஒரு அவன்
அந்த மாதிரி தரந்தாழ்ந்த வார்த்தையில பேசாதீங்க. ஒருத்தர் மரியாதையை கொடுத்து பேசுங்க.
தரம் தாழ்ந்த வார்த்தையை பேசுவேன், தூக்கி போட்டு அடிப்பேன்.
இந்த மாவட்டத்துக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
இந்த மாவட்டத்துக்கு நான் எம்பி ஆனால் தான் செய்ய முடியும். நான் இப்போ மிலிட்ரிக்காரன் சொல்லிட்டு போயிட்டு இது பண்ணோம்னா என்ன செய்ய என்ன செய்ய முடியும் என்னால்?
சரி, உங்களோட நலத்திட்ட உதவிகள் எந்த மாதிரி இருக்கு இந்த மாவட்டத்துக்கு? ஒன்றே ஒன்று, விவசாயம் சார்ந்த தொழில், கல்வி சார்ந்த தொழில், ஒரு குடிநீர் பிரச்சனையை, இதுக்கு என்ன ஒரு ஸ்கீம் வச்சுருக்கீங்க சொல்லுங்க.
எல்லா ஸ்கீமும் வச்சுருக்கேன். முதல்ல இப்போ ராம்நாத் டிஸ்ட்ரிக்கு டிஸ்ட்ரிக்டில் குடிநீர் ஆதாரம் எல்லாமே இருக்குது, செயல்படுத்துறதுக்கு ஆள் இல்லை.
குடிநீர் ஆதாரம் என்ன இருக்கு? ம்,
இப்போ அவன் ஃபேக்ட்ரி இது கட்டுறாங்களே, அது என்ன சொல்கிறீங்க, என்ன சொல்கிறது, அந்த
கழிவுநீர் வாழ்க்கையில.
ம் வன் தண்ணி மேலே ஏறி போயிடுதுங்க.
சரி, இல்லை நான் ஒரு உங்களுக்கு பொதுவான கருத்தை உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம்
குடிநீர் ஆதாரத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க? இந்த மாவட்டத்துக்கு குடிநீர் தேவை இருக்குது, இதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
குடி கு குடிநீர் ஆதாரத்துக்கு நாங்கள் சல்ஜீவன் திட்டம் கொண்டு வந்திருக்கோம்.
சஞ்சீவன் திட்டம் சஞ்சீவன் திட்டம் சொல்லாதீங்க. இப்போ என்ன செஞ்சு வச்சிருக்கு? சரி, உணவு பரிமாற வர்த்தகம் இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் விவசாய பூமி எப்படி இருக்குது?
ம்
பருத்தி மிளகாய் விளைஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம்
இதற்கு ஒரு விவசாய கூடமோ ஒரு விவசாய இது ஒரு இதோ மத்திய அரசாங்கத்தை சார்பில் ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க.
அது இல்லை,
அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய பொறுப்புகள் யாருக்கு இருக்கு?
அதை செய் செஞ்சிருவோம்.
மத்திய அரசாங்கத்திற்கு, மாநில அரசாங்கத்துக்கு இருக்கு.
ஓகே, அது அது மாநில அரசாங்கம் செய்ய வேண்டியது.
இதற்கான முயற்சிகளை நீங்க யார் எடுக்கணும்?
இதை வந்து மாநில அரசாங்கம் செய்ய வேண்டியது.
பாராளுமன்ற உறுப்பினரா எனக்கு ஓட்டு போட்டாதான் நான் செய்வேன்னு நீங்க சொல்லக்கூடாதுல்ல.
இப்போ நான் நான் வந்தால் தானே செய்ய முடியும்.
நீங்க வருவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டால் நீங்க செஞ்சு கொடுப்பீங்களா?
அதாவது கண்டிப்பாக எத்தனை குடான் பண்ணணும், எல்லாம் ஏசி குடானை பண்ணி விட்டுறேன். அது மாதிரி எத்தனை ஃபேக்ட்ரி பண்ணி கொடுக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் பத்து ஃபேக்ட்ரி இருபது ஃபேக்ட்ரி வச்சுட்டேன்னா ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் இருபது பத்து.
மிக்க மகிழ்ச்சி. நீங்க வருங்கால பாராளுமன்றம் உள்ள பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த தொகுதியில, பாராளுமன்ற தொகுதியில நீங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வருவதற்கான எனக்கு வாய்ப்புகளை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு இந்த நல்ல ஒரு விஷயங்களை சிறப்பான முறையில் உங்களை பேட்டி எடுத்த எனக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மிக்க மகிழ்ச்சியோடு நீங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினருக்கு மக்களுக்கெல்லாம் நீங்க ஒரு நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும்.
நன்றி, வணக்கம்.
ஒரு இந்திய ராணுவ வீரராக உங்களை நான் முன்னாள் ராணுவ வீரராக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி.
ஆ.